சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு கண்ணிரண்டும் சேவையும் தீரந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு புயல் வந்து மையம் கொண்டால் பூவின் இதழில் புன்னகை இருக்கு உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது சனிசாக சனி சகிசா தனிசகனி சகதனி சகசனிசா சனி சகிசா சனி சக சனிசா சனி சகசனி சின்ன சின்ன வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொத்தி கண்ணி கண்ணிரண்டும் சேவையும் திறந்து வைத்தா சுட்டு சுட்டு இன்பம் இருக்கு எந்த பூவிலும் தேன் துளி உண்டு எடுத்து குடிக்கும் அறிவுள்ள வண்டு வாடி கிடக்க வருந்தி துடிக்க வண்டுக்கு நேரமில்லை இருட்டை பார்த்து மலைப்பது மடமை இருட்டை நெருப்பாய் எரிப்பது திறமை ஆதவன் செய்யும் வேலை தன்னை அவளும் செய்துவிடும் மண்ணில் எட்டு நாள் மட்டும் வாழ்ந்திடும் பட்டாம்பூச்சி அழுவது கிடையாது உன் நெஞ்சிலே சாந்தி கொள் உன் நிழலையும் துன்பம் வந்து நெருங்காது வாழும் ஆசை சார்ந்தது வாழ்க்கை என்பது சனி சக சனி சா சனி சக சனி சா சனி சக சனி சகசனிசா சனி சக சனி சா சனி சக சனி சா சனி சக சக சனி சனி சா சனி சா சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்க கண்ணிரண்டு திறந்து வைத்தாய் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு பூத்து சிரிக்கும் பூக்களிலோடு பனியின் துளியாய் பல்லாங்குழியாடு வானும் புலியும் மழையும் சவரி நாளும் நீராடு கடந்து போகிற போது ஊட்டி மேகம் திருடிக் கொண்டோடு பூவை உடைக்கும் காற்றை போல விளையாடு இந்த ஜீவிதம் ஆனந்தம் கவலைகள் என்று ஒன்று கிடையாது வெண்ணிலா தேயலாம் வெளிச்சத்தை வெட்டி கொள்ள முடியாது மனித ராசி ஒன்றுதான் சிரிக்க தெரிந்தது சனிசி சனி சனிசா சனி சாக சனி சகா சனி ஜகசனிகா சனி சனி சனிசா சனி சனி சனிசா சனி சகி சனி ஜகதனிகா சின்ன சின்ன சோகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் ஜிங்கும் கொட்டி கிடக்கு கண்ணிரண்டு சேவையும் திறந்து வைத்தாய் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு பொய்யை வந்து மையம் கொண்டால் ஓவின் இடலில் புன்னகை இருக்கு உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது சனி சக சனிசா சனி சக சனிசா சனி சக சனி சக சனி சக சனிசா சனி சக சனிசா சனி சக சனிசா சனி சக சனி சகதனி சக சனி